السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எட்டி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தர புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, இஸ்லாம் நமக்கு எல்லா துறைகளையும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஒரு மனிதன் எப்படி ஆடை அணிய வேண்டும், ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய வீட்டினுள் நுழைய வேண்டும், பள்ளிவாசலுக்கு எப்படி வர வேண்டும், பள்ளியிலிருந்து எப்படி வெளியே செல்ல வேண்டும், எல்லா துறை இதை போன்று எல்லா துறைகளையும் பற்றியும் மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அதே போல மற்ற உயிர் வாய் பேச முடியாத ஜீவராசிகளாக இருக்கக்கூடியவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நஸல நபியும் மினல் அம்பியா, நபிமார்களில் ஒரு நபி இருந்தார்கள். ஒரு பயணத்தின் பொழுது தஹ்த ஷஜரத்துன், ஒரு மரத்திற்கு கீழே ஓய்வெடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய பயண வாகனத்திலிருந்து இறங்கி அந்த மரத்துக்கு கீழே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் அந்த நபி. அந்த சமயத்தில் ஒரு எறும்பு அவரை கடிச்சிருச்சு, அந்த நபிய. உடனே தன்னுடைய தோழர்களுக்கு அந்த நபி சொன்னார், இங்க இருக்கக்கூடிய ஜாமான்கள் எல்லாம் அகற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அகற்றிட்டு அங்க பார்த்தா எறும்பு புற்று ஒண்ணு இருந்தது. இதை நெருப்பிட்டு கொளுத்தி விடுங்கள் என்று அந்த நபி சொன்னார். ஃபஅவ்ஹல்லாஹு இலைஹி, அல்லாஹ் அவருக்கு வஹி அறிவித்து கொடுத்தான், உங்களை ஒரு எறும்பு கடித்ததற்காக வேண்டி ஒட்டுமொத்த எறும்பையும் நெருப்பு வைத்து அழித்து விடுவதா? ஃபஹல்லா நம்லத்துன் வாஹிதா, உங்களை கடித்தது ஒரே ஒரு எறும்பு, ஆனால் நீங்கள் எல்லா எறும்பையும் நெருப்பு வைத்து கொளுத்தி அவர்களை அந்த பகுதியில் இருந்ததையே அழித்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் கேட்டான். அருமையானவர்களே, எறும்பிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு எறும்பு கடிச்சிச்சு, அதனால் எல்லா எறும்பையும் நாம் சாகடிக்கணும் தேவையில்லையே அப்படிங்கிறது தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்காலத்தில் நடந்த ஒரு நபிக்கு நடந்த நிகழ்வை பற்றி இந்த சமுதாயத்திற்கு ஒரு பாடத்தையும் படிப்பினையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல கால்நடைகளுடைய விஷயத்தை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இத்தகுல்லாஹ ஃபீ ஹாதிஹில் பஹாயிம், இந்த வாய் பேச தெரியாத இந்த கால்நடைகள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வாய் பேச தெரியாத இந்த கால்நடைகளுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நல்ல முறையில் வாகனம் செய்து கொள்ளுங்கள், நல்ல முறையில் அதுக்கு உணவையும் தாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கால்நடையிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. விலங்குகள் நலன். அதே போல மனிதர்களாக வாழக்கூடிய நாம் வியாபாரம் செய்கிறோம், தொழில் செய்கிறோம், கொடுக்கல் வாங்கல் நம்மிடம் இருக்கிறது. இந்த வியாபார நிலைகளை எல்லாம் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறையில் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வியாபாரம் என்பது உயர்தரமான நிலை. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் வழிகாட்டி இருக்கிறார்கள். நமக்கு வியாபாரிகள் எந்த நிலையில் உள்ளவர்கள், எந்த உயர்ந்த நிலை இடத்திற்கு உள்ளவர்கள் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு ஷஹீதாகுவதை விட, மரணிப்பதை விட ஒரு வியாபாரியாக இருந்து வியாபாரத்திற்கு செல்லக்கூடிய சமயத்தில் வியாபாரியாக மரணிப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லுவாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க. தோழர்கள் எல்லாம் கேட்பார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று தன்னுடைய உயிரை விடுவதை விட வியாபாரத்திற்கு சென்று வியாபார வழியிலே மரணமாகுவது சிறந்தது என்று எப்படி சொல்வீர்கள் என்று சஹாபாக்கள் கேட்கக்கூடிய சமயத்தில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லுவாங்க, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அந்த வசனத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட கூடியவர்களுக்கு முன்பாக வியாபாரிகளை பற்றி தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் போரிடக்கூடியவர்களை பற்றி சொல்வதற்கு முன்பாக வியாபாரிகளை பற்றி தான் அல்லாஹ் முற்படுத்தி சொல்லுகிறான். அதனால் நான் இதைவிட அது சிறந்தது என்று அல்லாஹ் முற்படுத்தியதனால் நானும் சிறந்தது என்று நான் கூறுகிறேன் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவாங்க. وَآخَرُونَ يَضْرِبُونَ فِي الْأَرْضِ يَبْتَغُونَ مِنْ فَضْلِ اللَّهِ என்று வியாபாரம் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுவான், وَآخَرُونَ ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதை சம்பந்தமாக அடுத்து சொல்லுவான். அப்பனா அல்லாஹ்வுடைய பாதை என்பதற்கு முன்பாக அல்லாஹ் வியாபாரத்தை முற்படுத்தி சொல்வதனால் நான் அதை இதைவிட அதை சிறப்பாக நான் கருதுகிறேன், அதை நான் விரும்புகிறேன் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னதற்கும் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை மேற்கோள் காட்டி நமக்கு ஒரு பாடத்தையும் ஒரு படிப்பினையையும் நமக்கு ஏற்படுத்தி தர்றாங்க. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அத்தாஜிர் சதூக்குல் அமீன், உண்மையான வியாபாரி, மஅன் நபியீன், நபிமார்களுடன் நாளை மறுமை நாளையில் இருப்பார், வஸ்ஸித்தீகீன், உண்மையாளர்களுடன் நாளை மறுமை நாளையில் இருப்பார், வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், ஷஹீதுகளுடனும் நல்லடியார்களுடனும் நாளை மறுமை நாளையில் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் நமக்கு இந்த உலகத்தில் நேர்மையாக நடக்கக்கூடிய வியாபாரி, உண்மை சொல்லி உண்மை பேசி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நாளைக்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள், நாளை மறுமை நாளிலே உயர்ந்த கேட்டகரிக்கு உள்ளவங்க, உயர்ந்த தரஜாவுக்குரியவர்கள் நபிமார்கள், அந்த அந்தஸ்தை அவர்கள் பெறுவார்கள். சித்திகீன்கள் அபூபக்கர் சித்திக் போன்ற உயர்தரமான கூட்டத்தார்களுடன் சேர்ந்திருப்பார்கள். இந்த உலகத்தில் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்த சுஹதாக்களுடைய கூட்டத்தில் இருப்பார்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார். இன்னொரு ஹதீஸில் இப்படி வருது, அத்தாஜிரு சதூக்குல் அமீன் தஹத லில் அர்ஷில்லாஹி யௌமல் கியாமா. நாளை மறுமை நாளையில, கியாமத்து நாளையில உண்மை பேசி நியாயமாக நடக்கக்கூடிய வியாபாரி அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர். அவர் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு கீழாக இருக்கக்கூடியவர். அவர் உண்மையான வியாபாரியாக இந்த உலகத்தில் வாழக்கூடியவர். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தாஜிருல் அஸ்ஸதூக்குல் அமீன் லா தஹ்திபு மின் அபுவாபில் ஜன்னah. நேர்மையாக இந்த உலகத்தில் வியாபாரியாக இருக்கிறார் அல்லவா, அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு எந்த விதமான தடையும் இருக்காது. சொர்க்கம் செல்வதிலே எந்த விதமான தடையும் இருக்காது, அவர் சொர்க்கவாசி என்று சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நாம் எல்லோரும் வியாபாரிகள் தான், ஆனால் வியாபாரத்தில் நேர்மை வேண்டும். வியாபாரத்தில் நேர்மை வேண்டும், பொய் இருக்கக்கூடாது, உண்மை மட்டுமே வியாபாரத்தில் இருக்க வேண்டும். கொள்ளை லாபம் வைத்து வியாபாரம் அல்ல, நியாயமான லாபம் வைத்து வியாபாரம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் நமக்கு மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்படி யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளை உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்கள், நாளை சொர்க்கம் செல்வதற்கு எந்த தடைகளும் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் சதூக்குல் அமீன், அத்தாஜிர் சதூக்குல் அமீன்.
அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபா பெருமக்களுடன் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு வாலிபரை பார்க்கிறார்கள். நல்ல தடகாத்திரமான வாலிபர், நல்ல அம்புவான் ஜாம்பவானா இருக்கக்கூடியவர். சஹாபாக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த மனிதர் சொல்லி, இந்த வாலிபர் சொல்லுகிறாரே, இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் வந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்லுவாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இவர் ஒருவர் தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி, இவர் ஒருவர் தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி உழைக்கச் செல்கிறார். அந்த உழைப்பும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதை தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சம்பாதிக்க முடியாத, வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ள முடியாத பெற்றோர்கள் இருப்பாங்க, வயதான பெற்றோர்கள், அவர்களுக்காக வேண்டி இவர் சம்பாதிக்க செல்கிறார். அந்த சம்பாத்தியமும் என்னதான், ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதை தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. தான் பிறரிடம் எந்த நிலையிலும் தேவையாகாமல் இருக்க வேண்டும் என்று சம்பாதிக்க செல்கிறார், அவரும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் உள்ளவர்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு சொன்னார். ஃபீ சபீலில்லாஹ் அப்படிங்கிறது இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதைதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதை போரிடுவது மட்டுமல்ல, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதைதான், நேர்மையாக நடக்கக்கூடியவர், நல்ல சம்பாதிக்கக்கூடியவர், சரியாக நடந்து கொள்ளக்கூடியவர், குடும்பத்துக்காக வேண்டி உழைக்கக்கூடியவர், பெற்றோர்களுக்காக வேண்டி உழைக்கக்கூடியவர் எல்லாம் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கக்கூடியவர் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மஸ்ஜிதுன் நபவிக்கு வர்றாங்க. அந்த ஒரு மனிதர் இபாதத் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார், இபாதத் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பத்தி கேட்கிறாங்க, யார் இவர்? யா ரசூலுல்லாஹ், இவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார், அவர் சம்பாதிக்க செல்கிறார், இவருக்கும் சேர்த்து அவர் சம்பாதிக்கிறார், அவருடைய சம்பாத்தியத்திலிருந்து பாதியை இவருக்கு தருகிறார், இவர் தன்னுடைய முழுக்க இபாதத்திலே ஈடுபட்டு விடுகிறார். இவர் எந்த சம்பாத்தியமும் இல்லை, முழுக்க இபாதத்திலே இருக்கிறார். அவர் சகோதரர் முழுமையாக சம்பாதிக்க போறார், இவருக்கும் சேர்த்து சம்பாதிக்கிறார் என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உழைத்து உழைத்து சம்பாதிக்கக்கூடியவர் இருக்கிறார் அல்லவா, இவரை விட மிகச் சிறந்தவர் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சோம்பேறியா உட்கார்ந்துட்டு இங்க உட்கார்ந்து வெறும் இபாதத்து செஞ்சுக்கிட்டு மட்டும் இருக்கிறார்ல, இவரை விட உழைத்து தானும் சாப்பிட்டு பிறர் தன்னுடைய சகோதரருக்கும் தருகிறார் அல்லவா, அவர் மிகச் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே சொன்னாங்க. அப்படின்னா அருமையானவர்களே, உழைக்கக்கூடிய பெருமக்கள் உயர்ந்தவர்கள் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அதில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்தாங்க ஒரு இளைஞருடைய தோற்றத்துல. நிஅமல் அப்து தாவூத், தாவூத் நல்ல மனிதர் தான் என்று சொன்னாங்க. ஆனா தாவூதிடம் ஒரு குறை உண்டு அப்படின்னு சொன்னாங்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். என்ன குறை கேட்டாங்க. தாவூத் உழைத்து உண்ண வேண்டும், அவர் பைத்துல் மால் சொத்துல சாப்பிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. தாவூத் உழைத்து உண்ண வேண்டும், பைத்துல் மால் சொத்திலிருந்து அவர் அதற்காக வேண்டி உழைப்பதனால் அதில் சாப்பிடுவது தவறில்லை, அதுவும் நியாயமானதுதான், ஹலாலானதுதான், நேர்த்தியானதுதான், அதில் தவறில்லை. ஆனால் அதை விட சிறந்ததை தன்னுடைய உழைப்பால் உயர வேண்டும், சம்பாதித்து சாப்பிட வேண்டும் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நேரா தன்னுடைய தொழுகும் இடத்திற்கு போனாங்க. அவர்களுக்கு தனி ஒரு மெஹராப் ஒன்று இருந்தது. அந்த மெஹராபுக்கு சென்று அல்லாஹ்விடத்துல அழுது பிரார்த்தனை செய்தாங்க. யா அல்லாஹ், நான் ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நான் உழைத்து உண்ண வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், ஆனால் எனக்கு எந்த தொழிலும் தெரியாத ரப்பே, நான் என்ன தொழில் செய்து நான் சாப்பிடுவது, நான் என்ன தொழில் செய்து நான் சம்பாதிப்பது என்று ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தாங்க. அல்லாஹ் சொல்லுவான், வஅல்லம்னாஹு ஸனஅத்தல் லுபூஸ். அல்லாஹ் அவர்களுக்கு உருக்கு சட்டையை தயாரிக்கக்கூடிய இதை அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததாக குர்ஆன் சொல்லி காட்டும். அவர்கள் அந்த பணியை செய்தார்கள், அந்த தொழிலை செய்தார்கள், அந்த தொழிலை செய்துதான் சாப்பிட்டார்கள். அருமையான பெருமக்களே, நபிமார்களுக்கும் இந்த உழைப்பின் உயர்வை பற்றி அல்லாஹ் எடுத்து சொல்லியிருக்கிறார். எல்லா நபிமார்களும் உழைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்தார்கள் என்றெல்லாம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆடு மேய்க்கிறது ரொம்ப கீழ்த்தரமான வேலையாக நாம் நினைக்கலாம். ஒரு மந்தையையும் ஒரு ஆட்டையும் நாம் சரி செய்யும் பொழுது ஒரு உம்மத்தை சரி செய்வதற்கு அல்லாஹ் ஒரு பாடத்தையும் படிப்பினையும் ஏற்படுத்தி கொடுப்பான். அதுதான் எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, யார சொல்லுதா நீங்களுமா? ஆமா, நானும் தான் மேய்த்தேன் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நானும் தான் மேய்த்தேன்னு சொன்னாங்க. உழைத்து உண்ண வேண்டும் என்பதுதான் அந்த தொழில், அந்த வியாபாரம், கொடுக்கல் எல்லாமே உழைத்து உண்பதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள் எல்லாம். அருமையான பெருமக்களே, எல்லா நபிமார்களும் தொழில் செய்தாங்க, வியாபாரம் செய்தாங்க, வேலை செய்தாங்க, அதன் மூலமாக சம்பாதித்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்பதுதான் இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்துக்கு முன்பாக சிரியாவுக்கு வியாபாரத்துக்கு போயிருக்காங்க, யமனுக்கு போயிருக்கிறாங்க வியாபாரத்துக்காக வேண்டி, வியாபாரியாக இருந்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் மதீனாவுடைய கடை வீதியில் யார் வியாபாரம் செய்ய வேண்டும், யார் வியாபாரம் செய்யக்கூடாது ஒரு நிபந்தனையை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். எல்லாரும் வியாபாரியாக முடியாது. யாருக்கு ஹலால் ஹராம் தெரியுமோ அவர்கள் மதீனாவுடைய மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யுங்கள் சொன்னாங்க. அப்பனா வியாபாரத்தில் நாம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் எது ஹலால் எது ஹராம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்தால் தான் வியாபாரம் செய்ய வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா நமக்கு வழிகாட்டுறாங்க. மதீனாவுடைய கடை வீதியிலே வியாபாரம் செய்யறதா இருந்தா ஹலால் ஹராமை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். ஹலால் ஹராமை தெரியாதவர்கள் வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாம் இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் காசு வந்தா போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் எத்தனை வியாபாரங்கள். அது ஹலாலான வியாபாரமா இல்லை ஹலாலான சம்பாத்தியமா என்றெல்லாம் பார்ப்பது. ஏதோ காசு வருதா போதும். இன்னைக்கு என்னென்னமோ மார்க்கெட்டிங் பண்றாங்க, தானே செய்யறாங்க. அந்த கரன்சி இந்த கரன்சி சொல்லி போய் மாட்டிக்கிட்டு முடிக்கக்கூடியவங்களும் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார். ஆசைப்படுவது, நீ இவ்வளவு பணம் கொடுத்தீங்கன்னா உனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், ஆசை காட்டுறான். ஆக இப்படி வருதா, இது ஹலாலான முறையில் உள்ளதா என்று யோசிக்கிறது இல்ல. நமக்கு பணம் நிறைய வருதா அவ்வளவுதான், இப்படி பார்ப்பதல்ல. இந்த முறை என்ன செய்யறாங்க, நாம் கொடுக்கக்கூடிய பணம் எதில் முதலீடு செய்யப்படுகிறது? வியாபாரமாக இருந்தால், அது வியாபாரமாக இருந்தால் லாபமும் ஏற்பட வேண்டும், நஷ்டமும் ஏற்பட வேண்டும். லாபம் மட்டும் நம்முடைய வியாபாரத்தில் இருக்கும் என்றால் அது வியாபாரம் அல்ல. நம்முடைய பணத்தில் முதலீட்டுக்குண்டான காசாக கொடுக்கிறாங்க, அது வியாபாரம் செய்யக்கூடிய முறை அல்ல. வியாபாரம் என்பது என்ன இருக்கணும்? லாபமும் இருக்கணும், நஷ்டமும் இருக்கணும். அருமையானவர்களே, இப்படி ஹலால் ஹராமை தெரிந்தவர்கள் வியாபாரம் செய்து கொள்ளட்டும் என்றெல்லாம் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டினார்.
வியாபாரத்தில் பேணுதல் வேண்டும், வியாபாரத்தில் பேணுதல் வேண்டும். பெருமக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அத்தீனு அல் முஆமலா, மார்க்கம் என்பது கொடுக்கல் வாங்கல் தான். மார்க்கம் என்றாலே கொடுக்கல் வாங்கல் உண்டுதான். அது சீராக இருக்க வேண்டும், சரியானதாக இருக்க வேண்டும். தாபிஈனுடைய காலத்தில் ஒரு பெரிய இமாம், மதீனாவில் வாழ்ந்த ஒரு பெரிய இமாம், அஹமது பின் முன்கதீர் என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம், தன்னுடைய வியாபாரத்திலிருந்து ஒரு வெளியே செல்லும் பொழுது தன்னுடைய அடிமையை வியாபாரத்தில் வச்சுட்டு, இந்த பொருள் எல்லாம் இத உதாரணமா சொன்னா இது ஒரு 10 ரூபாய், இது ஒரு 20 ரூபாய், இது ஒரு 25 ரூபான்னு சொல்லி பொருளுடைய விலையை சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அடிமையிட்ட சொல்லிட்டு தன்னுடைய பணியா வெளியே போறாங்க. ஒரு பொருளை வாங்குவதற்கு கிராமத்திலிருந்து ஒரு ஆள் வர்றாரு அந்த கடைக்கு, அந்த இமாமுடைய கடைக்கு. ஒரு பொருளை எடுக்கிறார். இந்த பொருளுக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. 20 ரூபா பொருளை இது 10 ரூபான்னு சொல்லி அவர் அடிமை வித்துடுறாரு. இமாம் கடைக்கு வர்றாங்க வியாபார இடத்துக்கு. இந்த பொருள் குறையுதே, இது வியாபாரம் ஆயிருக்கான்னு கேட்டாங்க. ஆமா, இது ஒரு பொருள் விட்டுருக்கேன். எவ்வளவுக்கு விற்ற? நான் 20 ரூபாய்க்கு வித்தேன். இது 10 ரூபாய் பொருள் தானே, நீ ஏன் 20 ரூபாய்க்கு வித்த? 20 ரூபாய்க்கு விற்பது என்பது தவறல்ல, லாபம் அதிகமாக வைத்து விற்றிருக்கிறார். அந்த இமாம் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அன்னைக்கு முழுவதும் சுத்தி சுத்தி எங்கெல்லாம் இருக்கிறான்னு சுத்தி தேடி கண்டுபிடிச்சி ஒரு கட்டத்துல அவரை பிடிச்சி அவருக்கு உண்டான காசை திருப்பி கொடுக்கிறார். அவர் சொன்னாரு இமாம் அவங்கள்ட்ட, ஃபகத் ரலீத்து, நான் அதை பொருந்தி கொண்டுதான் நான் வாங்கிக்கிட்டேன். அவர் ரேட்டை சொன்னாரு, 20 ரூபான்னு சொன்னாரு. நான் ஏற்றுக்கொண்டுதான் பொருந்தி கொண்டுதான் அந்த பொருளை நான் வாங்கி விட்டு போனேன். அவர் ஏமாத்துறதாக நான் நினைக்கல. அப்படின்னா, இல்ல இல்ல, நீங்க உங்க பாதி பணத்தை புடிச்சிருங்க, எடுத்துக்கோங்க, இதுக்குண்டான நியாயமான ரேட்டு இதுதான், சிறிய லாபத்துடன் கூடிய பொருள் அது அப்படின்னா அவர் வாங்கவே மறுக்கிறார். கடைசியில அவரை தொந்தரவு பண்ணி வாங்க வச்சுட்டாங்க இமாம். அந்த அராபி கிராமவாசி சொன்னார், அழகான ஒரு வார்த்தையை சொன்னார். இதே போன்ற நல்லவர்கள் எல்லாம், நல்ல வியாபாரிகள் எல்லாம், நாணயத்துடன் நடக்கக்கூடியவர்கள் எல்லாம், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம், இவர்களை போன்றவர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் எங்கள் ஊரில் எல்லாம் இதே போன்றவர்களை சொல்லிதான் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துவா செய்வோம். மழை இல்லாத காலத்தில் மழை கொட்டும்.
நல்லவர்களுக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் சொல்வதை போல மழை இல்லாத காலத்தில் இதே போன்ற நல்லவர்களை, நல்ல வியாபாரிகளை சொல்லி, யா அல்லாஹ் எங்களுடன் இவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் அநியாயம் செய்யவில்லை, அட்டியூழலையும் செய்யவில்லை, துரோகம் செய்யல, நல்ல மனிதர்களுக்காக வேண்டியாச்சும் மழையை இறக்குவாயாக என்று நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். மழை கொட்டோ கொட்டும் கொட்டும், இது இந்த போன்ற நல்லவர்களுக்கு தான் அல்லாஹ் மழையை பொழிய வைக்கிறான் என்று அந்த அராபி சொல்வார். அருமையான பெருமக்களே, இப்படி நேர்மையாக வாழக்கூடியவர்களுடைய நிலை அல்லாஹ் அந்த உயர்ந்த நிலையை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் நம்மாலும் வாழ முடியும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லக்கூடிய பாடமும் படிப்பினையும். அருமையான பெருமக்களே, பிரபலமான ஒரு சம்பவம் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய நிகழ்ச்சி அடிக்கடி சொல்வதுதான். தன்னுடைய வியாபாரத்தில் தன்னுடைய வேலையாளை பணியாளை வைத்துவிட்டு சொல்லுவாங்க, இதெல்லாம் குறை உள்ள பொருள், இதெல்லாம் குறை இல்லாத பொருள். குறை உள்ள பொருளை நீ விற்கும் பொழுது இது என்னென்ன டேமேஜ் இருக்கு இந்த பொருளை இருக்கு அப்படின்னு சொல்லி விற்கணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. போயிட்டு திரும்பி வரக்கூடிய சமயத்துல பொருள்கள் விற்கப்பட்டிருக்கும், என்னென்ன வியாபாரம் ஆச்சு, இது இதெல்லாம் ஆச்சு, இதில் குறையுள்ள பொருள்கள் சொல்லி வித்தியாங்க, நான் சொல்ல மறந்துட்டேன் பார், சொல்ல மறந்துட்டேன் பார். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த காசை முழுவதும் சதக்கா செய்து விடுவார்கள். அந்த காசை முழுவதும் அதில் அந்த பொருளை வித்தாங்கல்ல, அந்த பொருளுடைய காசை முழுவதும் சதக்கா செய்து விடுவார்கள். அருமையான பெருமக்களே, ஏமாத்திட்டோம், ஏமாத்தல, அவர் சொல்ல மறந்துட்டாரு, வேணும்னு ஒன்றும் செய்யல, அவங்களுடைய காசை அபகரிக்கணும் நோக்கமும் இல்லை, எதாச்சையாக நடந்தது கூட அதை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்து பேணுதலாக வாழ்ந்த பெருமக்கள் தான். அவர் பேணுதலாக வாழ்ந்ததுனாலதான் இன்றும் அவர்களை போற்றி புகழப்படுகிறது. கியாமத்து நாள் வரையும் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பெயர் சொல்லப்பட்டுக் கொண்டுதான் இருக்கும். அருமையான பெருமக்களே, நல்ல முறையில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாங்குபவரும் விற்பவரும் இருவரும் உண்மையை நாடி நடந்து கொண்டார்கள் என்றால் பூரிக்க லஹுமா, அல்லாஹ் அந்த இருவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். பொருளை கொடுத்தவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான், அதுக்குண்டான பணத்தை பெற்றுக் கொண்டவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். பூரிக்க லஹுமா, அல்லாஹ் இருவருக்கும் பரக்கச் செய்வான் என்று சொன்னான். அருமையானவர்களே, இப்படி நியாயமான வியாபாரிகளாக வாழ வேண்டும். ஹலால் ஹராமை பேணி நாம் வாழ வேண்டும். வியாபாரத்தில் விழிப்புணர்வுடன் நாம் நடக்க வேண்டும். மற்றவருடைய வியாபாரத்தை பார்த்து போட்டி பொறாமைகள் எல்லாம் நம்மிடம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய வியாபாரத்தில், நாம் செய்யக்கூடிய தொழிலில் அல்லாஹ் எல்லா நிலைகளிலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. மார்க்கம் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருகிறதோ அந்த முறைப்படி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.